அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எமகண்டத்தை எல்லாரும் கேவலமாக தான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எமகண்டத்தை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளும். குறித்து வைத்து கொண்டு நான் ரெண்டு சுலோகம் சொல்றேன். எல்லாரும் பண மழை பொழியணும் அப்படின்னா பண மழை பொழியணும், எல்லாரும் வாழ்க்கையில வந்து நல்லா இருக்கணும், எல்லாரும் சுகமா இருக்கணும். அப்ப நாம் வந்து ஒரு சில நடைமுறை ஒழுக்கங்களை கடைபிடிக்க முடியாதனால்தான் நாம் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த பணம் என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. அப்ப அவ்வளவு எளிதான விஷயமாக இருந்தால் உலகத்துல அத்தனை பேரும் சம்பாதிச்சுட்டு என்ன சொல்றான்னா வந்து எல்லாரும் ஹாயா இருப்பான், கடவுளை வந்து கும்பிடுவதற்கு மனம் வராது, கோயில்ல கூட்டம் இருக்காது. துட்டுன்னு வீட்டுல இருந்துட்டா எதுக்கு கோயில்ல போய் கூட்டம் இருக்குது? அவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் வந்து இந்த காலையில இப்படி வாக்கிங் போகும்போது அப்படியே எங்க ஊர் கழுகுமலை கோயிலுக்குள்ள அப்படியே லைட்டா ஒரு டச் பண்ணிட்டு போவேன். ஒரு சின்ன விஷயத்துக்காக டச் பண்ணிட்டு போவேன். கூட்டம் நிறையா இருந்ததுன்னு என்ன சொல்றேன்னா, நான் போற வேண்டிய இலக்கு மட்டும் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து கும்பிட்டுட்டு பேசாம போயிடுவேன். ஆனால் வருகின்ற அத்தனை பேரும் யாராவது இங்கன பக்கத்துல யார் நின்று கும்பிட்டுட்டு இருக்காங்களே, நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய எண்ணம் ஃபுல்லாவே ஏதோ ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியே வந்து அங்க உள்ள வந்துட்டு இருக்காங்க. யார் இடிச்சாலும் தெரியாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இடிச்சது தெரியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா அவர்கள் ஏதோ ஒன்றை வந்து இறைவனிடம் வந்து ஒப்படைக்க வந்திருக்கிறார்கள். அவர் என்ன செய்வார்? அவர் என்ன செய்வார் பாவம். அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து எவ்வளவு கூட்டம் வந்தாலும் என்ன சொன்னான்னா, அவர் ரெண்டே விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் எல்லாரும் நல்லா இது பண்ணுங்க. இறைவனை கும்பிடுவது உங்களுக்கு வந்து ஒரு பேட்டரி லைட் இந்த மாதிரி, அதாவது என்ன சொன்னா ஒரு ஒளி. அந்த ஒளியில் இருந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தேவையான மின்சாரத்தை குருவால் தான் எடுத்து கொடுக்க முடியும். இதை யாராலையும் நீங்க மறுக்கலாம் முடியாது. ஜாதக கட்டத்தை வந்து சரிபடுத்த தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். நீங்க எங்க வேணாலும் போங்க, தெய்வங்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டும். குருதான் உங்க வீட்டுக்கு எந்த இடத்துல வந்து அந்த வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம் குருவுக்கு தான் தெரியும். அவர் உயிரோட தான் இருப்பார், மனித ரூபத்தில் தான் இருக்கார். அதனாலதான் நம்மளுடைய மனித ரூபத்தில் இருக்கின்ற குருவை மதிக்க நமக்கு தெரியல.
கல் ரூபத்தில் இருக்கிற தெய்வத்தை வந்து நம்ம விழுந்து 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 எல்லாரும் கும்பிட்டுட்டே இருக்கோம். ஆனால் உயிருடன் இருக்கின்ற குருவை நீங்கள் மதிக்க கத்துக்கணுங்க. எல்லாரும் ஏமாத்துறானே அப்படிமே உண்மைதான், ஏமாத்துறாங்க இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஜோதிடத்துறையிலிருந்து எல்லா துறைகளிலும் எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து உண்மையாகவே ஏமாற்றாத துறை என்பது எதுவுமே கிடையாது. ஜோதிடத்துறையில ஏமாத்தாம இருக்காங்களா? அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். எல்லா இடத்திலும் வந்து என்ன சொன்னா இருட்டு என்று சொன்னால் வெளிச்சம் இருக்கும், வெளிச்சம்னா இருட்டு இருக்கும். அப்ப எந்த துறையிலையும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கல் இருக்குத்தான், சின்ன கல் இருக்குத்தான் செய்யும். அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்ப உங்களுக்கு நல்ல குரு கிடைப்பதற்கு உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். பணம்னு பேச வந்துட்டு இதை பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ரெண்டு டாபிக் சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு அற்புதமான ரெண்டு சுலோகம் சொல்லுவேன். வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராது. அந்த அளவுக்கு இருந்தா போதும். இன்னைக்கு தேவைக்கு வந்துருச்சா நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நாளைக்கு தேவைக்கு வரணும். அன்றைய யமகண்டத்தை குறிச்சு வச்சுக்கிடுங்க. குறித்து வைத்து கொண்டு நான் சொல்றதை கரெக்டா நீங்க சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பணமழை பொழியும். இது உண்மைதான். அப்ப கோவில்களில் வந்து அந்த அளவு கூட்டம் வந்ததுக்கு காரணம் ஏன்னா குருவை யாரும் மதிக்கல மதிக்கல. அப்ப அங்கேயும் போனாங்க. அங்க வந்து என்ன சொன்னான்னா இவங்க எதிர்பார்த்து போனது கிடைக்கல. அப்ப என்ன சொன்னா கோயிலுக்கு வந்துட்டாங்க. இங்க இவங்க சொன்னதெல்லாம் கேட்கறதுக்காக கேட்கறதுக்கு வந்து என்ன சொன்னான்னா இறைவன் கேட்கிறார். ஆனால் பதில் இருக்கா என்று சொன்னால் இல்லை. அப்ப நம்ம சொல்றதை கேட்கிறாரு, ஆனால் நம்ம சொல்லிட்டே வருவோம். நடந்தா நடக்குது, நடக்காட்ட போகுது, ஒரு அர்ச்சனை டிக்கெட் வாங்கி செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு நிறைய அதெல்லாம் கூட்டங்கள்லாம் நிறைய இருக்கும். சில நேரங்களில் கோயிலில் கூட்டமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். இன்னும் மனிதன் வந்து என்ன சொன்னான்னா அதை சரியாக தெரிந்து கொள்ளாத ஒரு பக்குவம் இல்லாத தன்மை தான். யாரை போய் கும்பிடணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அது காலத்தால் எப்படி தெரியணும் அப்படிங்கிற ஒரு விதி வந்த பிறகு உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால இந்த பணமழை பொரிய யமகண்ட நேரத்தில் யமகண்ட நேரத்தில் சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா இந்த சுலோகத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லணும்.
சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை யமகண்ட காலத்தில் நூத்தி எட்டு தடவை யார் ஒருவர் ரெகுலராக பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தாலும் சரிதான், டூ வீலரில் போய்கிட்டு இருந்தாலும் சரிதான், ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்ற சுலோகத்தை ரெகுலராக நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் அன்றாட உங்களுடைய தேவை பற்றாக்குறை உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். அதற்கடுத்து என்ன சொன்ன, பெரும் பணம் வரணும். பெரும் பணம் வரணும்னா யாரு? அந்த ஆளோடைய வீட்டம்மாவை பிடிக்க சொல்லிட்டான். சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தான்னு சொல்லி வந்து அன்றாட தேவைகள் பணமழை வேணும் அப்படின்ட்டான். இல்ல, சரளமாக வந்து அறிவு போல கொட்டணும் அப்படின்னா அந்த ஐயாவுடைய வீட்டுக்காரம்மாவை பிடிக்க சொல்றான். அதற்கு என்ன சுலோகம் தெரியுமா? ஓம் கிரீம் ஓம் கிரீம் பத்மாவதியே வசட், ஓம் கிரீம் பத்மாவதியே வசட், ஓம் கிரீம் பத்மாவதியே வசட், ஓம் கிரீம் பத்மாவதியே வசட் அப்படின்னு நூத்தி எட்டு தடவை இதய மகண்ட காலத்துல சொல்லணும். சொன்னால் பணமழை வந்து கண்டிப்பாக கொட்டும். பணமழை கொட்டவில்லை என்று சொன்னாலும் தேவைக்கேற்ற அந்த திதிநாயகனாகிய சுக்கிரன் நம்ம வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னோம், ஒரே சம்மந்தப்படுத்தி கொள்ளுவார். இதை எல்லாரும் கண்டிப்பாக பரிச்சு பரிச்சித்து பாருங்க. சரி, ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா காலையில வந்துச்ச எந்திரிச்ச உடனே இருநூத்தி பதினாறு மந்திரம் சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு காற்றுகள் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறுக்கு அந்த ரெண்டு சைவரை சைவரை கட் பண்ணிருங்க. கட் பண்ணிட்டா இருநூத்தி பதினாறு இருநூத்தி பதினாறு மந்திரம் ஒரு நாளைக்கு வந்து நன்றியாக நன்றியாக நீங்கள் சொல்லணும். அது யமகண்டத்தில் இப்படி சொல்லிக்கிட்டாலும் சரிதான், இல்லைன்னா காலையில எந்திரிச்ச உடனே அப்படியே போய் முகத்தை கழுவுங்க, வந்து அப்படியே வந்து என்ன சொன்னா கீழே வடக்க பார்த்து ஒரு துண்டை போட்டு உட்காருங்க. சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்று சொல்லி நூத்தி எட்டு தடவையும், அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை நூத்தி எட்டு தடவை சொல்லிவிட்டு ஓம் கிரீம் பத்மாவதியே வசட் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். இது நிறை நாமம் தானே, சொல்லலாம். ரெகுலரா சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அப்ப நாம் விடுகு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுக்காற்றுகளை ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம பிரயோகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அந்த பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த மூச்சுக்காற்றுக்கு நாம் நன்றி கடன் தான் இருநூத்தி பதினாறு மந்திரங்களை எந்த ஒரு மனிதனும் சொல்லி வந்தால் அவன் தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்படும். இதை யாரும் ரெகுலரா நீங்க செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுடைய தேவைகள் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை யாரும் நீங்க ஒண்ணும் மாற்ற முடியாது. அப்ப என்ன சொன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து வந்து என்ன சொன்னா ஒரு இரவல் தானே வாங்குறோம் காற்று. அந்த மூச்சு காற்று வந்து என்ன சொன்னான்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்து அறுநூறு தடவை சுவாசிப்பதற்கு நாம் வந்து இரவல் வாங்குறோம். அந்த இரவலுக்கு என்ன சொன்னா காற்று என்று சொன்னால் நீ மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறான். காற்று என்று சொன்னால் நீ மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை வந்து ஒரு மனிதன் இருநூத்தி பதினாறு சொல்ல சொல்லத்தான் நீங்கள் கடனாளி இல்லாமல் இருப்பீர்கள். ஏன்னா இருபத்தோராயிரத்தி அறுநூறுக்கு இருநூத்தி பதினாறு அன்னன்னைக்கு வந்து ஐயா என் கணக்கு முடிஞ்சிருச்சியா அப்படின்னு நீங்க சொன்னாதான் நீங்கள் கடனாளி அல்ல, இல்லைன்னா உங்களுக்கு பற்றாக்குறை இருக்கும். இதை இதை யமகண்ட காலத்திலும் சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம சாதாரணமா காலையில் எழுந்த உடனே அந்த முதல் ஓரை அந்த முதல் ஓரைக்குள்ளே சொல்லி முடிச்சிடலாம். அப்படி ரெகுலராக நீங்கள் சொல்லி முடித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது, பிரச்சனை இருக்காது என்று கூறி, இதுக்கு மேல ரொம்ப நீட்டிட்டு போய்கிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.